நிறைய எடுத்தவன்.
அது எங்கிட்டு வரக்கூடாது. அடி.
வெளியில போச்சு.
இதுக்குள்ள வச்சு.
அதுக்குள்ளே விடாத, இங்கிட்டு அடிப்பா. நான் அதுக்குள்ளே விட்டு விடுறேன்.
வெளியில வச்சா.
ம், கோட்டுக்குள்ளே அடி.
காட்டுக்குள்ள.
நீ வேகமாக இருந்தால் அங்கே போகுது. வேகமாக ஏன் இருக்கிற? பைய அடிக்கணும்.
சரி, கையா.
பைய அடி. இதெல்லாம் அடி, இந்த ஓரம்லாம்.
அதான் அடிக்கணும்.
ம், அடி.
எடுத்துக்கிட்டேன்.
ம்.
கையா கையா எடுத்துக்கிட்டேன்.
சரி சரி. ம், இல்லை, கொண்டு போகாம.
அது போயிடு.
ஏன் போவோம்? நீ இருக்காட வேகமாக பைய அடிக்கணும்.
சரி, கையை அடிக்கிறேன்.
அடிச்சாச்சா?
கழுவிடாத, கழுவாம இங்கே அடி. அதே இதை கழுவாம அதே கலர் இங்கே அடி. இங்கே இங்கே.
இந்த
ஆ, அதே கலர் அடி, மாற்றி மாற்றி.
இதே.
அங்கே, ஐயோ, அங்கே அடிக்காத. இங்கே அடிக்கலாம். இங்கே இங்கே வேற கலர். இங்கே வேற கலர். இங்கே தான் அந்த கலர் அடிக்கலாம்.
இந்த கலர்.
இங்கே வந்து இந்த பச்சை கலர் அடிக்கலாம்.
ம், இது அடி.
இங்கே இந்த கலர்.
அப்படிதான் இழு இழு.
இந்த கலர் அடிக்கல.
ம்.
இந்த வெயில் கலர் அடிக்கல.
அது என்னது? அது என்னது சொல்லு, என்னதுன்னு.
ஏது?
நீ வரைகிறல்ல இப்போ, அது என்னது?
இதா?
அது இல்லை, இது.
தர்பூசணி.
ஆ?
தர்பூசணி சொல்லு. அதுல தரி
தண்ணீர் பழம். தண்ணீர் பழம் சொல்லு இங்கே.
இல்ல. கொஞ்சம் இல்ல. அல்ல, பெருசா இருக்காது.
ம், சரி.
பெருசா இருக்காது. இந்த விட முடியல.
ஆ.
இந்த
ஆ.
கொஞ்சம்.
இது என்ன பந்தா? பந்தா?
இல்ல.
ம்.
சாப்பிடுச்சு.
இது சப்போட்டாவா? சர்ப்ரைஸா?
சாப்பிடுச்சு.
அந்த பச்சை. ம்.
இதுக்கு இந்த கலர்.
ஆ. ஐயய்யே, மெதுவாடி.
சரி.
வெளியில போகுது.
இது அடிச்சு அதான் போகுது.
ஆ, சரி.
அங்கே. ஆ, அதில் அடி, இதில் அடி.
ம், சரி.
ஆ, அதில் அடி.
இருக்குது.
ம் ம் அவ்வளோதான். ம்.
இந்த
அங்கே வேற கலர்.
காப்பி கலர்.
ம். இங்கே காப்பி கலரு பச்சை கலரில் தானே இருக்கும் அதுவும்.
அதுவும் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி அடிச்சு விடு. ம், வேறு கலரா?
சரி.
வேறு எந்த கலரு?
காப்பி கலரா இருக்காது.
ம்.
அப்படி என்ன கலர் இருக்கும்?
இந்த கலர்.
சிவப்பு கலர்.
ஐயே, சிவப்பு அடிக்காத.
நல்லா இருக்காது, ஃபுல்லாக கெடுத்துரும்.
காப்பி கலர் அடிச்சு விடு. சிவப்பு அடிக்கக்கூடாது, நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்கும்.
காப்பி கலரா இருக்கிறேன்.
அதுக்கு அது காப்பி கலரா? அது அடி, இது அடி இல்லைனா இது அடி. இது இது
அது வேணும்.
அதுல நல்ல நல்ல கலரா இருக்கும்.
ஏன் சிவப்பு வேணாம், மஞ்சளும்
மஞ்சள்.
மஞ்சள்லாம் அடிக்கக்கூடாதுடா.
இது.
ம் அதெல்லாம் அடிக்கக்கூடாது.
இது
காப்பி கலர் இல்லையா?
வேணாமா?
ம். இந்த கலர் அடி, இந்த கலர், இந்த கலர், இந்த கலர் அடி.
சூப்பரா இருக்கும்.
ம். அந்த கலர் அடி.
இந்த
அச்சி.
சரி, பச்சையை அடிச்சு விடு, பச்சையை அடிச்சு விடு. இந்த பச்சை அடிச்சு விடு, இந்த பச்சை.
அது அடிக்க முடியாது.
அதான் அடிக்கணும்.
நான் அடிக்கணும்.
என்ன நீ வைக்கிறதா சத்தமா?
சிவப்பு அடிக்க போகுது.
ஐயே, சிகப்பேல அடிக்கணுங்கிறா. காம்பு சிகப்பாவா இருக்கும் அதுக்கு? ஏண்டி, அதுக்கு வந்து பச்சையாக தான் இருக்கும்.
சிவப்பு வேணாம், வேற எதுக்கு அடிக்கலாம் சிவப்பு?
இதுக்கு வந்து பச்சையாக தான் இருக்கும். இந்த கலரே அடிச்சு விடு, இந்த கலரே. என்ன தள்ளி அடிச்சுக்கிற நாயே?
பச்சை தான் அடிக்கணும்.
நான் பேசல.
பேச மாட்டியா? இல்லை காப்பி கலர் அடி, காப்பி கலர்.
காப்பி கலர் நான் வேணும்.
ஐயையோ, தூக்கி போடுறேன்.
இவளுக்கு என்ன சொல்கிறதே இருக்கிறாள், சொல் பேச்சு கேட்காத இருக்கிற நீ.
மஞ்சள்.
மஞ்சள் அடிக்கக்கூடாது.
இந்த பச்சை அடி நல்லா இருக்கும். இந்த பச்சை அடி.
அதெல்லாம் நல்லா இருக்காது. நீ தொடக்காத. வேணும் வேணும்.
மஞ்சள் இங்கேருந்து மஞ்சள் அடிப்பாங்களா அதுக்கு?
காம்பு வந்து மஞ்சளாக இருக்கும்.
ம். சிவப்பு மஞ்சள் ஊதான்னு அடிப்பாங்களா அதுக்கு?
இதுக்கு வந்து இந்த பச்சையை அடிச்சு, இந்த பச்சையை அடிச்சு விடு. இல்லைன்னா இந்த பச்சையை அடிச்சு விடு. இதெல்லாம் அடிக்காது.
அதான் வேணும். எனக்கு கருப்பு மட்டும் ஒன்று.
கருப்பு அடிக்க போறியா?
சரி, கருப்பு அடிச்சு விடு. கருப்பு காம்பா இருக்கும்.
இது இருக்கலாம், அதான் இருக்கும்.
சிவப்பா.
அது சிகப்புலேயே தான் அவ போகிறா.
சரி அடி, எதையோ அடி.
எனக்கு தொடக்கம் இல்லை. அத
நான் திறந்து தர மாட்டேன்.
சிகப்புலாம் இல்லை, காப்பி கலர் அடிச்சு விடு.
நீ பச்சை கலர் அடிக்கணும், இல்லைன்னா காப்பி கலர் அடிக்கணும்.
நீ தொடங்கு,
காப்பி கலர் அடிச்சாரியா?
நீ தொடங்கு.
நான் திறக்க முடியாது. இந்த கலர் அடிக்கிறியா? எங்கே காப்பி கலர் இல்லையே.
இது இங்கே இருக்கு.
எங்க?
அச்சோ அச்சோ,
அதுக்கு சிகப்பு நல்லா இருக்காது. சிகப்பு காம்பு இல்லடி அது.
சிவப்பு அடிச்சா நல்லா இருக்காது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இரு, தர்பூசணி பழம் பார்த்துருக்கல கடையில், அதில் வந்து காப்பி கலர்லாம் இருக்காது, சிவப்பு கலர்ல இருக்காது, பச்சை தான் இருக்கும்.
பச்சை தான் இருக்கும். பச்சை கலர் தான் அடிக்கணும்.
கிளி பச்சை கலர் இருக்கும். ஐயோ, அது அடிச்சா இதுக்கெல்லாம் அடிக்கக்கூடாது.
இந்தா பச்சை கலர் அடி.
இந்த பச்சையை அடிச்சு விடு.
அந்த பச்சை அடி, அந்த பச்சை.
புளி பச்சை அடி. சரி, நான் சொல்லலை, எதை அடி.
இது தொடர்ந்துதான்.
சரி, ம், அடி. சிவப்பு அடிச்சு நாஸ்தி பண்ண போ.
சிகப்பு அடி. சிகப்பு அடிக்கலாம், அது நல்லா இருக்குமான்னு பார்ப்போம்.
சரி அடி, நீ அடி.
இதுக்குன்னா சிகப்பு அடிக்கலாம். இந்த ஆந்தைக்கு அவ வச்சாதான் சட்டம். ஆமாம், நம்ம சொல்கிறது கேட்காது. கழுவி வச்சு நாளைக்கு அடி வைக்காம
ம், அவ்வளோதான்.
கருப்பு அடிக்கிறேன்.
நீ.
மிளகா
மிளகா பழமா அது? திரும்ப மிளகா பழமா?
தர்பூசணி மாதிரியா இருக்கு. அந்த ஒரு கலர் மாற்றவும் எல்லாம் இதாயிடுச்சு.
வர வர.
அது மிளகா கட்டை மிளகா பழமா?
மிளகா காம்பு மாதிரி இருக்கு.
ஏன் விட மாட்டேன் குட்டி சொல்கிறது கேட்குறது இல்லை.
மிளகா காம்பு மாதிரி இருக்கு. நல்லாவே இல்லை,
நல்லா இருக்கு.
வளம்பரம்.
நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லையே, நல்லா இல்லை.
மலபலம்.
ஆமாம், அதே கலர் அடிச்சா இந்த கலர் அடித்தாலும் கூட நல்லா இருந்திருக்கும் காய் மாதிரி.
நீயே சொல்லிக்க. நல்லாவே இல்லை.
அது இல்ல, காப்பி கலர்.